வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, காலமறிதல். குறள் எண் நானூற்றி எண்பத்தி எட்டு. செருநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செரு நரைனா பகைவர் அப்படின்னு அர்த்தம். காணின் கண்டால், சுமக்க தன் சினத்தை அடக்கி இருக்க வேண்டும். அதாவது சுமக்க வேண்டும் அப்படின்னா என்னென்னா அடக்கி இருக்க வேண்டும், அதை தான் வந்து அப்படி சொல்கிறாங்க. இருவரை அப்படின்னா அவர் அழியும் வரை, இறுதி வரை, அதாவது அவரது இறுதி, அதாவது இறுதி அவர் காலம் வரை, அவர் அழியும் காலம் அப்படின்னு அர்த்தம். இருவரைனா அவர் அழியும் காலம், காணின் தோன்றுமாயின் அவர் அழியும் காலம் வரின், கிழக்காம் தலைனா கீழே விழுகுமாம் அவரது தலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து, பகைவரை நாம் பார்க்கும்பொழுது நமது சினத்தை வந்து அடக்கி வைக்க வேண்டும். ஏனெனில் அவர் அழியும் காலம் வருமாயின் அவரது தலையானது கீழே உருளும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுவாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம வந்து பகைவரை கண்டால் நம் சினத்தை அடக்கி இருக்க வேண்டும். அவரது காலம் முடியுமெனில் அவரது தலையானது மண்ணில் உருளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பகைவர் மீதுள்ள தன் சினத்தை அடக்கி பொறுத்து இருக்க வேண்டும். அவர் அழியும் காலம் வரும்போது அவர் தலை மண்ணில் விழும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.